இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவுல தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், புதுச்சேரியில் இருக்க ஒரு தொகுதின்னு நாற்பது தொகுதிகளுக்கும் நாளை வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. வாக்குப்பதிவுக்கான வேலைகளை தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தி இருக்காங்க. இதுல இருக்க சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். இந்த தேர்தல்ல வேட்பாளர்கள் எத்தனை பேர் போட்டியிட இருக்காங்க, எவ்வளவு வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்காங்க போன்ற தகவல்களையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் களம் காண இருக்காங்க. இதில் எழுபத்தி ஆறு பேர் பெண்கள் மற்றும் எட்நூத்தி எழுபத்தி நான்கு பேர் ஆண்கள். தேர்தலுக்கான பாதுகாப்பு பணிகள்ல துணை ராணுவத்தினர், போலீசார்னு மொத்தம் இரண்டு லட்சம் பேர் பணியமர்த்தப்பட்டு இருக்காங்க. நாளை தேர்தல் நடக்க இருக்க நிலையில காலை ஏழு மணி அளவில் தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெற இருக்கு. அதே நேரம் மாலை ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடி வரும் வாக்காளர்களுக்கு டோக்கன் கொடுக்கப்படும். அவர்கள் மட்டும் வரிசையில நின்று வாக்களிக்க வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. அதே நேரம் சில முக்கியமான தகவல்களையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்த பின்னர் பறக்கும் படையினர் செய்த சோதனைகள்ல உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட ரொக்க பணம் ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூறு கோடி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதே போல வருமான வரித்துறையினர் ரூபாய் தொண்ணூறு புள்ளி நாற்பது கோடி ரூபாய் வரை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நூத்தி எழுபது புள்ளி மூன்று ஐந்து கோடி வரை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ரொக்க பணமாக இல்லாம மது பாட்டில்கள், போதைப் பொருட்கள், தங்கம், வெள்ளி நகைகள், இலவச பொருட்கள் வர மொத்தம் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ரூபாய் ஜீரோ ஏழு கோடி மதிப்பிலான பணம், பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதுல ரூபாய் தொண்ணூற்றி ஐம்பது கோடி வரை தங்கம் திருப்பியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா தபால் ஓட்டுகள் பற்றி பார்த்தா தேர்தல் பணிகள்ல ஈடுபடும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்னு மொத்தம் மூன்று புள்ளி இருபது லட்சம் பேர் அவர்களுடைய தபால் ஓட்டுகளை பதிவு பண்ண விண்ணப்பித்திருந்ததுல தொண்ணூறு சதவீதம் பேர் அவர்களுடைய தபால் ஓட்டுகளை செலுத்தியிருக்காங்க. அடுத்ததா சில வாக்குச்சாவடிகளை பதற்றமானது அல்ல மிக பதற்றமான வாக்குச்சாவடிகள்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அதன்படி தமிழகத்தில் இருக்கும் மொத்தமுள்ள அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள்ல நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு வாக்குச்சாவடிகள்ல கேமராக்கள் பொருத்தும் பணி நடைபெற்று வருது. இந்த வாக்குச்சாவடிகள் Chennai தலைமைச் செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகையில பதினாறு கம்ப்யூட்டர்களுடன் அமைக்கப்பட்டுள்ள மாநில கட்டுப்பாட்டு அறையிலிருந்து கண்காணிக்கப்படும். அது மட்டும் இல்லாம வாக்குப்பதிவு எந்த இடர்பாடும் இல்லாமல் நடக்க பத்து வாக்குச்சாவடிகளுக்கு ஒரு மண்டல குழு என்ற வீதத்துல ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு மண்டல குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு.